அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜன ஆகர்ஷண வித்தை. இந்த ஜன ஆகர்ஷண வித்தையை நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, ஒருபோதும் கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. எதற்காக மாந்திரிகத்தை வந்து ஒரு தவறான வழிகளில் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, மாந்திரிகம் அதிகப்படியான கர்ம வினைகளை தரக்கூடியது. அதாவது இப்போ மாந்திரிகத்தால் ஒரு நபருக்கு நீங்கள் செய்வினையை வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து அதை விட இரண்டு மூன்று மடங்கு நீங்கள் செஞ்ச செய்வினை எந்த அளவுக்கு எதிரிக்கு பாதிப்பை, உங்களுடைய எதிரிக்கு பாதிப்பை கொடுத்துச்சோ அதை விட ஒரு பங்கு அதிகமாகவே உங்ககிட்ட பலத்தோடு திரும்பி வரும். அது திரும்பி வரும்போது எதிரி பட்டதை விட அதிகமான பாதிப்பை நீங்கள் அடைவீங்க. குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு சில உதாரணங்களும் சொல்லலாம். இப்போ ஒரு பூசாரி வந்து, அதாவது ஒரு மாந்திரிகர் வந்து ஒரு நபருக்கு ஏவல் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழித்து அதே ஏவலை இந்த மாந்திரிகர் கட்டுப்படுத்த முடியுமா? திருப்பி அந்த ஏவலை கட்டுப்படுத்தி இவரோட கைக்கு கொண்டு வர முடியுமானா முடியாது. ஒரு மனிதன் எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கான் இருக்கோ அந்த அந்த மனுஷன் எப்படி ஒரு ஆட்டுக்குட்டி சின்னதாக இருக்கும், ஒரு பத்து வருஷம் கழித்து மிகப்பெரிதாக இருக்கும். அதே போல் ஏவல் என்ன ஆகும் அப்படின்னா, அது எங்கே ஏவல் போகுதோ அங்கே, ஏன்னா அது வந்து இப்போ உயிரின மாதிரி வளர போகிறதில்ல, அது ஒரு சக்தி, ஒரு ஆன்மா. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளால் அந்த ஏவல்ங்கிறது ஒரு சில நேரங்களில் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. நானே கண் கூட பார்த்துருக்கேன். நம்ம வச்ச விஷயமே ஒரு பத்து வருடம் கழித்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கும் சில நே சில ஏவல்கள். புரியுதுங்களா? அப்போ வச்ச மாந்திரிகனாலே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு ஏவலுடைய சக்தி அதிகரிச்சிருக்கு அப்படின்னா, அந்த ஏவல் திரும்பி வந்தால் அந்த மாந்திரிகனுடைய நிலை என்னாகும், வச்சவங்களை வைக்க சொன்னவங்களுடைய அந்த நிலை என்னாகும் அப்படிங்கிறத திரும்பி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சரிங்களா? அதனால தான் மாந்திரிகத்தை முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்த பாருங்கள். சரிங்களா? அவசரப்பட்டு யோசிக்காமல் கெடுதல் விஷயங்களுக்கு ஒருபோதும் பயன்படுத்தாதீங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஜன ஆகர்ஷண வித்தை அப்படிங்கிறது தனிப்பட்ட ஒரு நபரை நம்ம இடத்துக்கு வர வைக்கவும் முடியும், ஒரு கூட்டமான மக்களை நம்ம இடத்துக்கு வர வைக்க இது மாதிரி விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் வியாபார ஸ்தலத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை வீட்டை விட்டு யாரும் ஓடி போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள திரும்ப வர வைக்கிறதுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை விடுத்துட்டு தனிப்பட்ட நபரை உங்களுடைய சவல பிரயோகம் முறைக்காக இரவு நேரங்களில் வர வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்த ஆகர்ஷண வித்தை அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருந்தாலும் ரொம்ப டேஞ்சரான ஒன்று. சரிங்களா? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு உங்களுடைய மூளையை வேலை செய்ய விடாமல், சரியாக வேலை செய்ய விடாமல், ஒரு யோசிக்க விடாமல் ஆக்கிரும். அதாவது எப்படின்னா, குறிப்பிட்ட நேரத்துக்கு இப்போ அரை தூக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கிறோமே, நல்லா அரை தூக்கம், வெளியில் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும், கேட்குது, அதை தான் அரை தூக்கம். முழு முழுமா முழுமையாக தூங்காமல் ஒரு அரை தூக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அதே நிலையிலே உங்கள் மூளையை நீங்கள் முழிச்சிருக்கும் போதும் வச்சிரும். இப்போ அரை தூக்கத்தில் உங்களுக்கு பெருசாக யோசிக்க மாட்டீங்க, எதையுமே பண்ண மாட்டீங்க. அரை தூக்கத்தில் உங்களுக்கு கண்ட்ரோலே இருக்காது. சரிங்களா? அதே மாதிரியே உங்களுடைய மூளையை குறிப்பிட்ட நேரத்துக்கு உங்களை வச்சிரும். அப்போ உங்களால் என்ன ஆகும், எதையும் யோசிக்க முடியாது, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாது. அப்படியே டக்குன்னு மைண்டெல்லாம் ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு மைண்ட் ஆஃப் ஆகிட்டு ஒரு இந்த நிலைக்கு போயிடுவீங்க. அரை தூக்க நிலையில் இருக்க மாதிரியே உங்களுக்கு இருக்கும். பெரிய சுயநினைவு உங்களுக்கு இருக்காது. அதாவது யோசிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய சுயநினைவு உங்ககிட்ட இருக்காது. அதனால் இதை என்ன பண்ணுறது, வியாபார ஸ்தலங்களில் பயன்படுத்துவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க வியாபார ஸ்தலங்களில் பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு இது மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில வியாபார ஸ்தலங்களில் விஷயம் தெரிஞ்சவங்க இந்த ஆகர்ஷண வித்தையை பிரயோகம் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் சும்மா ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பீங்க, என்ன நினச்சிங்க என்னன்னே தெரியாது, திடீர்னு அந்த கடைக்குள்ளே போய் எதையாவது வாங்கிட்டு வருவீங்க. சரிங்களா? வாங்கிட்டு வந்து அந்த குறிப்பிட்ட தூரத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ போனதுக்கப்புறம் இதை ஏன் நம்ம வாங்கின தேவையில்லாமல் அப்படின்னு உங்களுக்கு தோணும். சும்மா ரோட்டில் போயிட்டுருப்பீங்க, திடீர்னு அந்த கடையை பார்த்து உள்ளே போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவீங்க. அந்த எல்லையை கடந்த பிறகோ இல்லை உங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இதை ஏன் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு தோணும். சரிங்களா? ஆகர்ஷண வித்தை இப்படி தான் செயல்படும். அதாவது அது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும், குறிப்பிட்ட ஒரு எல்லை வரைக்கும் இதோடைய பவர் இருந்துகிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா தனிப்பட்ட ஒரு நபர் மேலேயும் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? பொதுவான ஒரு இடத்துலையும் பிரயோகம் பண்ணி சர்வஜன மக்களை தன் தன்னுடைய வியாபார ஸ்தலத்துக்கு வர வைக்க முடியும். இல்லை தனிப்பட்ட ஒரு நபர் மேலேயும் இதை பிரயோகம் பண்ணலாம். இப்படி தனிப்பட்ட ஒரு நபர் மேலே பிரயோகம் பண்ணிட்டான் அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு, அதான் என்ன நடக்குதுன்னு ஒரு யோசிக்கவே முடியாது. என்ன நடக்குதுன்னு யோசிக்க கூட அவங்களால முடியாது. மைண்ட் ஆஃப் ஆகிருக்கும், சரியாக வேலையே செய்யாது.
அந்த ஆகர்ஷண வித்தை அவங்க மேலேருந்து விலகுன பிறகு தான் சுயநினைவுக்கு வருவாங்க. அப்படி சுயநினைவுக்கு வரும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்களால முழுமையாக யோசித்து பார்க்க முடியாது. ஏதோ கனவுல நடந்த மாதிரியே இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நான் வந்து இந்த ஆகர்ஷண வித்தையால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கிறோம். நாலஞ்சு மணி நேரம் கழித்து நான் இப்போ என்ன நடந்துச்சுன்னு யோசித்து பார்த்தேன்னா எனக்கு முழுமையாகவே ஞாபகம் வராது, ஏதோ கனவுல நடந்த மாதிரியே தெரியும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு ஆணும் பெண்ணும் வீட்டை விட்டு ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிறோமே. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற அந்த பெண்ணுடைய வீட்டுக்காரங்க இல்லை ஆணுடைய வீட்டுக்காரங்க அந்த பையனை திருப்பி வர வைக்கணும்னு இந்த ஆகர்ஷண வித்தையை விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட போய் பிரயோகம் பண்ணுறாங்க அப்படின்னா, அஞ்சு அந்த பெண் மேலே பிரயோகம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிறோம். அந்த பெண்ணுக்கு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கோ இல்லை அவங்க எவ்வளோ நேரம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு மைண்டே வேலை செய்யாது. ஆமாம், நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும், அதாவது எந்த இடத்துல அதை பிரயோகம் பண்ணியிருக்காங்களோ அந்த அந்த வீட்டுக்கு போகணும் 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 மட்டுமே அவங்க மைண்டில் இருக்குமே ஒழிய யார் சொன்னாலும் அந்த நேரத்தில் கேட்க மாட்டாங்க. எந்த சூழ்நிலைகளையும் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க, அந்த பையன் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க வேறு ஏதோ சூழ்நிலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சூழ்நிலையால் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த விதமான சூழ்நிலையும் அவங்கள கட்டுப்படுத்தாது. திரு அங்கேருந்து கிளம்பி அந்த ஆசனத்தை பிரயோகம் பண்ணியிருக்க அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு மேலே ஆசனத்தை பிரயோகம் பண்ணியிருக்க இடத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் கழித்த பிறகு தான் சுயநினைவுக்கு வருவாங்க. இதனால தான் இந்த ஆகர்ஷண வித்தியை ரொம்ப டேஞ்சரான விஷயம் அப்படின்னு சொல்கிறது. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் ஆசனம் தான் ரொம்ப டேஞ்சர்னு. சில பேர் என்ன நினைப்பாங்க, அவசியம் ஸ்தம்பனம் இதுதான் டேஞ்சர் நினைப்பாங்க. ஆனால் ஆகர்ஷம் வந்து ஆர்சன வித்தை விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் எது டேஞ்சர் அப்படின்னு. சரிங்களா? சரி, இந்த பிரயோக முறை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நிறைய மந்திர பிரயோகமும் உண்டு, செய்முறை பிரயோகங்களும் நிறைய உண்டு. பொதுவாக நீங்கள் எந்த ஒரு மாந்திரிக விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மனசு ஒரு நிலையோடு இருக்கணும். மனசு பதட்டமாகவும் இருக்கக்கூடாது, வேறு எதையாவது யோசிச்சுக்கிட்டும் இருக்கக்கூடாது. மனசு நீங்கள் என்ன விஷயம் பண்ணுறீங்களோ அதில் மட்டுமே ஃபோக்கஸாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மாந்திரிகம்ங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வைப்ரேஷன் தான். இப்போ உதாரணத்துக்கு நோக்கு வர்மம் பாருங்கள், ஒரு விஷயத்தை ஒரு நிலையோடு பார்க்கும்போது தான் நோக்கு வர்மம் பிரயோகம் பண்ண முடியும். ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நோக்கு வர்மம் பிரயோகம் பண்ண முடியும். அதே போல் தான் மாந்திரிகத்துலேயும் ஒரு விஷயத்து மேலே உங்களுடைய அந்த மைண்ட்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, இதை ஒரு விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணும் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்குண்டான அந்த வைப்ரேஷனை தரக்கூடிய மந்திர ஒளிகளை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது அந்த இடத்துல மாந்திரிகம் வேலை செய்யும். புரியுதுங்களா?
இப்போ இதில் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். குங்குமம் இருக்கு இல்லையா, இந்த குங்குமத்தை ஒரு தட்டில் பரப்பி இதில் ஒரு முக்கோணம் போட்டு, அதாவது குங்குமத்தை ஒரு தாம்பூலத்தில் பரப்பி ஒரு முக்கோணம் வரைஞ்சி முக்கோணத்துடைய மூன்று மூலைகள்லையும் திரிசூலமிட்டு முக்கோணத்துடைய மேல் பகுதியில் என்ன பண்ணுறீங்க, ஓம் அப்படின்னு எழுதுங்க. அடுத்த முக்கோணத்தில் ரீங்க் ரீ இங்க் ரீங்க் அப்படின்னு எழுதுங்க. இன்னொரு மூணாவது முக்கோண கோணத்தில் மூலையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிளி கி லி கிளி, இந்த குண்டுலா லி, சரிங்களா, கிளி அப்படின்னு போடுங்க. மேல் முக்கோணத்தில் ஓம், இடதுபுறம் இருக்கக்கூடிய முக்கோணத்தில் அந்த கோணத்தில் ரீங்க், ஏன்னா முக்கோணத்துக்கு மூன்று மூலைகள் இருக்கும் இல்லையா, இப்போ மூணாவது மூலையில் கிளி அப்படின்னு எழுதுங்க. சென்டரில் அந்த முக்கோணத்தோட உள்பகுதியில் நா சி வ ய ம, அதாவது நமசிவாய அப்படிங்கிறத மாற்றி எழுதணும். நா சி வ ய ம இப்படி அச்சாரத்தை சென்டரில் எழுதிருங்க. இது போல் எழுதிட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு வடகிழக்கு திசை பார்த்தபடி பட்டு வஸ்திரம் கட்டிக்கிட்டு, சரிங்களா, பட்டு வஸ்திரம் கட்டிக்கிட்டு வடகிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை உரியேற்றணும். சரிங்களா? மந்திரத்தை பொறுமையாக அழுத்தம் திருத்தமாக உரியேற்றணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு அழுத்தம் மாறுச்சு அப்படின்னாலும் அதனுடைய வைப்ரேஷனுடைய அளவும் மாறும். சரிங்களா? வைப்ரேஷன் சரியாக இருக்கணும். ஏன்னா மந்திரத்தை உச்சரிக்கும் போது அதற்குண்டான வைப்ரேஷன் அதில் வெளிப்பட்டால் தான் அந்த மந்திர விஷயங்கள் வேலை செய்யும். சரிங்களா? அப்போ அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு மந்திர வார்த்தையும் தெளிவாக நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஆகர்ஷணம் சித்திக்கும். முதல்ல இந்த ஆகர்ஷணம் உங்களுக்கு சித்திக்கணும். சரிங்களா? ஆகர்ஷணம் உங்களுக்கு பத்தாயிரத்தெட்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது இது உங்களுக்கு சித்திக்கும். அதன் பிறகு நீங்கள் எப்போ பிரயோகம் பண்ண வேண்டும்னாலும் சரி, ஒரு நபர் மேலே இதே மாதிரி முக்கோணத்தை கீறி மந்திர பிரயோகத்தை ஒரு மூணு முறை சொல்லி இந்த விபூதியை எடுத்து அந்த குங்குமத்தை எடுத்து ஒரு நபருக்கு நீங்கள் பூசி விட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த விபூதி அவங்க உடலில் இருக்கிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ முழுமையான சுயநினைவு இருக்காது. சரிங்களா? இது இது மாதிரியும் பண்ணலாம். சரி, இதை வேறு எப்படி பண்ணலாம்னா செப்பு தகட்டில் இதே சக்கரத்தை எழுதி மந்திர உரு கொடுத்து மண்பானை செய்வாங்க இல்லையா, அவங்க வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய மண், அந்த மண்ணில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்து அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பச்சரிசி மாவு கூட சேர்த்து யாரை நீங்கள் வர வைக்கணுமோ அவங்களுடைய உருவ பொம்மையை செஞ்சு அந்த உருவ பொம்மையில் அவங்களோட துணி, வேர்வைப்பட்ட துணியை சுற்றி அந்த மந்திர உரு ஏற்றின எந்திரத்தை சுருட்டி அந்த உருவ பொம்மையில் வச்சு கொண்டு போய் சம்மந்தப்பட்ட யார் வீட்டுக்கு அவங்க வரணுமோ அவங்க வீட்டோடைய அடுப்படி இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போய், அடுப்படினா கிச்சன், இப்போ கிச்சன் அப்போயெல்லாம் அடுப்பு சோடிகளில் அடுப்புதுன்னு சொல்கிறது, சரிங்களா? அங்கே கொண்டு போய் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பெண்ணோ ஆணோ அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. இதே சக்கரத்தை ஒரு செப்பு தகட்டில் எழுதி ஓம் ரீங் கிளி ந சி வ ய ம சர்வஜன ஆகர்ஷய ஆகர்ஷய அப்படின்னு மந்திரத்தை நீங்கள் பத்தாயிரத்தெட்டு முறை உரியேற்றி வியாபார ஸ்தலங்களில் என்ட்ரன்ஸில் வச்சிட்டிங்க அப்படின்னா மக்கள்கள் அதிகமாக வருவாங்க, மக்கள் கூட்டம் அதிகமாக வருவாங்க. இது இது மாதிரி இந்த ஆகர்ஷண வித்தையை ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பூஜைகளுக்கு நீங்கள் படையெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட்டு வஸ்திரம் நீங்கள் கையில் மந்திர எண்ணிக்கைக்கு பயன்படுத்தாம படிக மாலை பயன்படுத்திக்கோங்க. பட்டு வஸ்திரம், படிக மாலை, அதுக்கடுத்து செப்பு தகடு, அதுக்குண்டான பீஜங்கள், மற்றபடி படையல்கள் இதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. முடிஞ்ச வரைக்கும் நாலு நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிரயோகம் முறை வியாபாரம் பயன்படுத்தி செய்கிறவங்களுக்கும் பயன்படும், பிரிஞ்சு போனவங்க திரும்பி வர வைக்கிறதுக்கும் பயன்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.